Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். கடைகளில் வாங்கி சாப்பிட்ற கேக் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரியே நம்ம வீட்டில் கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சிம்பிளாக வெண்ணிலா கேக் வந்து ரெடி பண்ண போகிறோம். கேக் செய்ய தெரியாதவங்க கூட இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக செஞ்சிடலாம். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேக் செய்யறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு எக்கு வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சக்கரு பிரிக்கணும்னு அவசியம் இல்லை, டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு எக்கையும் ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு செக் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே சேம் அதே கப்லேயே அரை கப் அளவு ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்திருந்த எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சதுக்கப்புறமா இதை பவுலில் சேர்த்துடலாம். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ இதில் ஒரு கப் அளவு மைதா மாவை நல்லா சலிச்சதுக்கு அப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. கப்போட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா two fifty M L. Two fifty எம்எல்ல உங்கள்கிட்ட ஏதாவது டம்ளர் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி நீங்கள் அளவாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாவு கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி மாவோட நல்லா கலந்து விடுங்க. கலந்ததுக்கு அப்புறமா மாவு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் பால் சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு காய்ச்சி ஆற வச்ச திக்கான பால் தான் வந்து எடுத்திருக்கேன். அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மாவு நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அரை கப்ல இருந்து முக்கால் கப் அளவுக்கு பால் வந்து தேவைப்படும். எனக்கு முக்கால் கப் அளவு பால் வந்து கரெக்டாக இருந்தது. இது மாதிரி மாவை நல்லா லூஸாக கலந்ததுக்கு அப்புறமா கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நாம் இதில் முட்டை சேர்த்துருக்கிறதால ஸ்மெல் வராமல் இருக்க வெனிலா எசன்ஸ் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கோம். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இதில் ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கேக் மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ரெடி பண்ணி வச்சிருந்த கேக் மிக்ஸை ட்ரேல சேர்த்துடலாம். ட்ரேல கேக் ஒட்டாமல் வரதுக்காக ஆயில் தடவிட்டு பட்டர் ஷீட் வந்து போட்டிருக்கேன். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா ட்ரே ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு மாவு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கேக் மிக்ஸ் சேர்த்துக்கோங்க. பேக்காகி வரும்போது நமக்கு ஒட்டாமல் வரும். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஏர் பபிள்ஸ் அங்கங்கே ஃபார்ம் ஆகிருக்கும். அதனால் இது மாதிரி லைட்டாக தட்டி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் இன்னைக்கு அவனில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை முப்பது நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கேக் வந்து ரெடி ஆகிடும். இது வெந்ததுக்கப்புறமா ஒரு நைஃபு இல்லைனா இது மாதிரி ஒரு ஸ்டிக் யூஸ் பண்ணி லைட்டாக குத்தி பாருங்க. நமக்கு கேக் ஒட்டாமல் வந்தது அப்படின்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இல்லைனா லைட்டாக ஒட்டியிருக்க மாதிரி இருக்குன்னா மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் பண்ணுற மாதிரி இருந்தால் எம்டியாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு கடாயை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கேக் ட்ரேவை உள்ளே வச்சுட்டு முப்பது நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கேக் நல்லா சாஃப்டாக வெந்து கிடச்சிடும். இப்போது நம்ம கேக் ரெடியானதுக்கு அப்புறமா உடனே ட்ரேலேருந்து வெளியில் எடுக்காமல் ஆறுனதுக்கு அப்புறமா இதை வெளியில் எடுத்துட்டு மேலே இருக்க பட்டர் ஷீட்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக கேக் வந்திருக்குன்னு பாருங்கள். கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே இருக்க லேயரை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பீஸ் போட்டுடலாம். நான் இன்னைக்கு பேக்கரியில் இருக்கிற கேக் மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் கட் பண்ணும்போதே கேக் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்பாஞ்சியான வெண்ணிலா கேக்கை வீட்லேயே ரெடி பண்ணலாம். ஃபேமிலியும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.